தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு ஃபுல்லா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் படிக்கக்கூடிய ஃப்ரெஷர்ஸ், ஹவுஸ் ஒய்ஃப், ரிவிஷன் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே கொஞ்சம் ஓடிவாங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஒரு தரமான சம்பவம் வெயிட்டிங்ல இருக்கு. அது என்ன அப்படின்னா, அதை சொல்றதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தேர்வுகள் பட்டியலை ஒரு வாட்டி உங்களுக்கு ஞாபகப்படுத்திடுறேன், ஒரு வாட்டி உங்களுக்கு மைண்ட் செட் பண்ணிடுறேன். குரூப் ஒன் எக்ஸாம் வந்து ஜூன் பதினஞ்சாம் தேதி, குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து ஜூலை பதிமூணாம் தேதி, குரூப் டூ எக்ஸாம் வந்து செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி. ரைட்டா? அஞ்சு மாசத்துல குரூப் ஒன்னு, ஆறு மாசத்துல, அதாவது ஆறு மாசத்துல குரூப் ஒன்னு, ஏழு மாசத்துல குரூப் ஃபோர், பத்து மாசத்துல குரூப் டூ. அதாவது பத்து மாசங்குள்ள மூணு எக்ஸாம் வெயிட்டிங்ல இருக்கு. பத்து மாசங்குள்ள freshers, house wife, job goers, experience students, revision பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே கவனிங்க. பத்து மாசத்துல மூணு எக்ஸாம். சரியா? இது வரைக்கும் விட்டதெல்லாம் விடுங்க. இந்த வீடியோல தரமான ஸ்டடி பிளான உங்க கண்ணு முன்னாடி நிப்பாட்டுறேன். குரூப் ஒன்னுக்கு தனியா நிப்பாட்டுறேன், குரூப் டூ குரூப் ஃபோர் தனியா நிப்பாட்டுறேன். தரமான ஸ்டடி பிளான உங்க கண்ணு முன்னாடி நிப்பாட்டுறேன். அதாவது குரூப் ஃபோர் பிளஸ் குரூப் டூக்கு ஆறு மாசம் ஸ்டடி பிளானும், குரூப் ஒன் எக்ஸாம்க்கு அஞ்சு மாசம் ஸ்டடி பிளான். ஏன்னா குரூப் ஒன் எக்ஸாம் ஆறு மாசம் கழிச்சு நடக்குது, அஞ்சு மாசம் படிச்சு ஒரு மாசம் ரிவிஷனு. குரூப் ஃபோர் எக்ஸாம் ஏழு மாசம் கழிச்சு நடக்குது, ஆறு மாசம் ஸ்டடி பிளான படிச்சு ஒரு மாசம் ரிவிஷன். எப்படி பார்த்தாலும் நீங்க ரிவிஷனே, அதாவது ரிவிஷன் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் ஆனா கூட ஆறு மாசம் ஸ்டடி பிளான் படியே நீங்க மெதுவா ரிவிஷன் பண்ணாலே ஒரு மாசம், கடைசி ஒரு மாசம் சூப்பர் ரிவிஷனுக்கு வெயிட்டிங்ல இருக்கு, கடைசி ஒரு மாசம் இருக்கு. ரைட்டா? இதே குரூப் டூ எக்ஸாம்ல பத்து மாசம் மூணு மாசம் ரிவிஷன் பண்றது. ரைட்டா? நிறுத்தி நிதானமா ஒரு பத்து மாசம் பல்ல கடிச்சிட்டு படிச்சு ரிவிஷன் பண்ணீங்கன்னா கண்டிப்பா group four, group two, group one வேலை உங்க கையில. ரைட்டா? தரமா அதே மாதிரி ஹார்ட் ஒர்க் ஸ்மார்ட் ஒர்க் போட்டா மட்டும் தான் வேலை கையில, சும்மா ஏனோதானு படிச்ச கையில இல்ல. ஸோ ஸ்டடி பண்ண உங்க கண்ணு முன்னாடி நிப்பாட்டுறேன், கண்ணு முன்னாடி உங்களுக்கு நிப்பாட்டுறேன். ஃபர்ஸ்ட் கவனிங்க. ரைட்டா? அதாவது அதாவது நல்லா புரிஞ்சுங்க. வீக் வீக் வீக், வாரம் ஒன்னு, வாரம் ரெண்டு, வாரம் மூணு, வாரம் நாலு, ஒரு வாரம், ஒவ்வொரு வாரம் அந்த ஒரு வாரத்துல என்ன படிச்சு முடிக்கிறோம், இதான் மேட்ரு. சரியா? ஒரு வாரத்துல என்ன படிச்சு முடிக்கிறோம். இங்கிலீஷ்ல இருக்கு, கீழே தமிழையும் காட்டுறேன், கீழே பிடிஎஃப் இருக்கு, அதுல இங்கிலீஷ் தமிழ் ரெண்டுமே இருக்கு. சரியா? ஏதாவது ஒண்ணுல எக்ஸ்பிளைன் பண்ணாதான் உங்களுக்கு மைண்ட் செட் ஆகும். ஏதாவது ஒன்னை நிப்பாட்டி எக்ஸ்பிளைன் பண்ணா மைண்ட் செட் ஆயிடும்ல. அதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு யாராவது ஃப்ரெஷர்ஸ் இருக்கீங்கன்னு வைங்களேன், எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்கன்னா சிலபஸை மக்கப் பண்ணிடுங்க. சிலபஸை பைஹார்ட் மனப்படமா மைண்ட்ல ஏத்திடுங்க. சரியா? தயவு செஞ்சு அதை செஞ்சிருங்க. சிலபஸை மக்கப் பண்ணி மைண்ட்ல ஏத்திடுங்க. பாலிட்டியா, பாலிட்டில என்னென்னலாம் வரிசையா இருக்கு, ஹிஸ்டரி ஆஃப் கான்ஸ்டிடியூஷன், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் உருவாக்கம், முகவுரை, அடிப்படை உரிமை, அடிப்படை கடமை, D P S P, president, vice president, parliament, prime minister, ministers, state legislature, governor, supreme court, high court, மாவட்ட நீதிமன்றம், லோக்பால், லோக் ஆயுக்தா, மத்திய மாநில அரசு உறவுகள், தேர்தல் ஆணையம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்த சிலபஸும் உங்க கண்ணு முன்னாடி மகப்பா தெரியணும். அப்படி மக்கப் பண்ணிட்டு இந்த வீடியோ கவனிங்க. நான் வீடியோ பார்த்து கூட மக்கப் பண்ணிடுங்க. சரியா? தமிழ் சிலபஸ் உங்களுக்கு தெரியும், அதுல எந்த மாற்ற கருத்து இல்ல. மேத்ஸ் சிலபஸ் மனப்பாடமே தெரியும், அது மாற்ற கருத்து இல்ல. ஜிஎஸ் மனப்பாடம் பண்ணிருங்க, சிலபஸ் மனப்பாடம் பண்ணி மைண்ட்ல ஏத்திருங்க. அதுக்கப்புறம் உள்ள படிக்கிறது வேணா மனப்பாடம், கான்செப்ட் ஷார்ட்கட் போட்டு படிங்க. ஃபர்ஸ்ட் வாங்க, வீக் ஒன்னு சிம்பிள், நிறுத்தி நிதானமா ஹவுஸ் ஒய்ஃபு, வேலை போறவங்க எல்லாத்துக்கும் ஏத்த மாதிரி தான். தாராளமா படிச்சாலே படிச்சு முடிச்சு ஒரு மாசம் ரிவிஷன் பண்ணிடலாம். தாராளமா டைம் இருக்கு. ரைட்டா? நல்லா கவனிங்க. சிக்ஸ்த் தமிழ் நியூ புக் கீழே ஓல்டு வரும், கீழே ஓல்டு வரும். இது வந்து ரொம்ப ஈஸியா முடிச்சிடலாம். சிக்ஸ்த் தமிழ் ஈஸியா முடிச்சிடலாம். ஆனா அதுக்கே ஒரு வாரம், அதாவது மார்னிங், அதாவது இது மார்னிங், இது ஆஃப்டர்நூன், இது ஈவினிங் டு நைட்டு, இதான் ஷெட்யூல். புரியுதா? இந்த காலம் இருக்குல்ல, தமிழ் வந்து மார்னிங் எட்டு மணிலேருந்து ரெண்டு மணி ஃபுல்லா. இது மதியம் டைம், அதாவது மதியம்னா என்ன, ஈவினிங் நாலு டு ஆறு அந்த மாதிரி. என்ன இது ஈவினிங் டு நைட் அப்படி மைண்ட் செட் ஆயிடுங்க. சரியா? இதான் டைம் ஃப்ரேம். அதுல சிக்ஸ்த்து தமிழ் நியூ ஒரு வாரம், செவன்த் தமிழ் ஒரு வாரம், எயித்து தமிழ்ல இயல் ஒன்று டு அஞ்சு ஒரு வாரம், இயல் ஆறு டு ஒன்பது இன்னொரு வாரம். அதாவது எயித்தை ரெண்டா உடச்சு விட்டேன். தாராளமா டைம் இருக்கு, தாராளமா டைம் இருக்கு. ரைட்டா? இங்க பாருங்க, மேத்ஸ் ஒரே டாபிக் தான். இங்க பாருங்களேன், ஒரே டாபிக் ஆறு நாள் ஏழு நாள் ஃபுல்லா ஒரே டாபிக் தான். படிச்சு போட்டு பார்த்து நிறைய சம போட்டு பார்த்து மைண்ட்ல ஏற்றுறதுக்கு ஒரு டாபிக், ஒரே டாபிக் ஒரு வாரம் ஃபுல்லா. இங்கிட்டு பாருங்க, கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா முகவுரை, salient features, union state and union territory, குடியுரிமை, அடிப்படை உரிமை, அடிப்படை கடமை, டிபிஎஸ்பி, ஒவ்வொன்றும் ஒரு நாள் வச்சுட்டாலே முடிஞ்சுச்சு. கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா ஹிஸ்டரிக்கு ஒரு நாள், மேக்கிங்க்கு ஒரு நாள், முகவுரைக்கு ஒரு நாள், யூனியன் டெரிட்டரிஸ்க்கு இன்னொரு நாள், சிட்டிசன்ஷிப்பு அடி சிட்டிசன்ஷிப்பு அடிப்படை உரிமை ஒரு நாள், அடிப்படை கடமை ஒரு நாள், டிபிஎஸ்பி ஒரு நாள். ஏழு நாள் முடிஞ்சா? ஏழு நாள் முடிஞ்சா? ஜஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு டாபிக் மேத்ஸ், ஒரு டாபிக் ஜிஎஸ், சிக்ஸ்த்து தமிழ் ஏதாவது ஒரு இயல் அப்படின்னு ஒரு நாள் தாராளமா. ஹவுஸ் ஒய்ஃபா வெறும் மூணு மணி நேரம், ஜாப் கோயஸா வெறும் ரெண்டு மணி நேரம் அப்படி ஸ்பெண்ட் பண்ணா கூட, வேலை போற, அதாவது வீட்டில் நீங்க ஃபுல் டைம் படிக்கிறவங்களா அவங்கள தாராளம் தாராளம் எக்ஸ்ட்ரா அப்படியே எக்ஸ்ட்ரா டைமே இருக்கு, அப்படியே படுத்துக்கிட்டே ரிவிஷன் பண்ணலாம். சரியா? அந்த மாதிரி போட்டிருக்கோம். எயித்தை ரெண்டா உடச்சிட்டு இருக்கோம், நைன்த்தை ரெண்டா உடச்சிட்டு இருக்கோம், டென்த்தை ரெண்டா உடச்சிட்டு இருக்கோம், லெவன்த்தை ரெண்டா உடச்சிட்டு இருக்கோம், டுவெல்த்து தமிழை ரெண்டா உடச்சிட்டு இருக்கோம். பழைய புக்லேயே சிக்ஸ் செவன் போட்டு எயித்தை ரெண்டா உடச்சிட்டு இருக்கோம். பழைய தமிழ் புக்ல எயித்தை ரெண்டா உடச்சிட்டு இருக்கோம், நைன்த்தை ரெண்டா உடச்சிட்டு இருக்கோம், டென்த்தை ரெண்டா உடச்சிட்டு இருக்கோம். எது பழைய தமிழ் புக்கு. அப்ப புது தமிழ் புக்கு ஆறுல இருந்து பன்னெண்டு, எட்டுல இருந்து பன்னெண்டு வரைக்கும் ரெண்டு வாரம் தாராளமான டைம். மேத்ஸ்லாம் வந்து ஒரு டாபிக் தான். இங்க பாருங்க, மேத்ஸ் ஃபுல்லா முடிஞ்சு, பதினேழு வாரத்துல முடிஞ்சு. பதினெட்டாம் வாரத்துல இருந்து மேத்ஸ் பிராக்டிஸ் தான். கரெக்டா ஆறு மாசங்க, கரெக்டா இருபத்தி நாலு வாரம் வரும். டுவெண்ட்டி ஃபோர் வீக்ஸுங்க. ஒரு மாசத்துக்கு நாலு வாரம், ஆறு மாசம்னா இருபத்தி நாலு வாரம். பக்கா மைண்ட் செட். டிசம்பர் பதினஞ்சு ஆரம்பிக்க போறீங்களா, ஜூன் பதினஞ்சு முடியும். ஜனவரி ஒன்னு ஆரம்பிக்க போறீங்களா, ஜூலை ஒன்னாம் தேதி முடியும். நல்லா நல்லா ரைட்டா? ஸோ அப்ப அப்ப அது ஏற்ற மாதிரி மேத்ஸ் பிராக்டிஸ்க்கே மூணு வாரம் வந்துருச்சு. இங்கிட்ட அப்படியே கரெக்டாக அதுக்கு ஏற்ற மாதிரி பாருங்க, சிந்து சமவெளி நாகரிகம், குப்தர்கள், டெல்லி சுல்தான், இது மூணு மட்டுமே ஏழு நாள், ஏழு நாள். இல்ல சார் இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நாள் எடுத்துக்கணும்னா அடுத்த டாபிக் ரொம்ப ஈஸி தான். அப்ப டெல்லி சுல்தான் கூட அடுத்த வாரம் எடுத்துக்கலாம், அடுத்த வாரம் எடுத்துக்கலாம். என்ன ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிள். என்ன ரொம்ப சிம்பிள். நீங்க நீங்க ஸ்டடி அப்படியே பெரிய பிடிஓ போட்டு நீங்க வீட்டில் கூட படிங்க. சரியா? நீங்க வீட்டில் கூட படிங்க, கரெக்டா படிங்க, கரெக்டா. இங்க பாருங்க, எக்கனாமிக்ஸ் இப்படி இருக்கு, ஜாகிரபி இப்படி இருக்கு. ஜாகிரபில டென்த் அண்ட் டுவெல்த் புக், பத்தாவது பன்னெண்டாவது புக். ரைட்டா? இங்க பாருங்க, location and rivers of India first lesson.
இது அப்படியே பார்த்தா என்னடா அது இவ்வளோ இருக்கே. First lesson and second lesson ஒரு வாரம், ஏழாவது வாரம் என்ன கூட ஏஜஸ் ஏஜஸ் வயது கணக்குகள், அஞ்சு வருஷம் முன்பு அஞ்சு வருஷம் பின்பு அது அது என்ன. அப்புறம் டென்த்து தமிழ் நியூல இயல் ஒன்று டு அஞ்சு. சார் இப்பதான் நான் படிக்க போறேன் சார், இது வரைக்கும் நான் விட்டேன் சார் அப்படி இருக்க ஸ்டூடெண்ட்ஸ், இப்பதான் ஃப்ரெஷர்ஸ் நான் படிக்க போறேன் அப்படி இருக்க ஸ்டூடெண்ட்ஸ், இது வரைக்கும் நான் பண்ணதால விட்டுருவோம் சார், இன்னில நான் ஸ்டார்ட் பண்றேன் சார் அப்படி இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், அவங்க எல்லாமே இந்த ஸ்டடி பிளான் ஃபாலோ பண்ணுங்க. இல்ல சார் நான் வெறித்தனமா ஆல்ரெடி ஒரு ஸ்டடி பிளான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் சார், முன்னாடி கொடுத்ததை நான் இன்னும் முடிக்க போறேன்னா தாராளமா அதை முடிங்க, இது வேணாம் அதை முடிங்க. முடிச்சதுக்கப்புறம் வேணா ரிவிஷனுக்கு இதை வச்சுக்கோங்க. ரிவிஷன் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இதை வச்சுக்கோங்க, ஃப்ரெஷர்ஸும் இதை வச்சுக்கோங்க. நான் போன இதுல விட்டுட்டேன் இந்த வாட்டி அடிக்கணும் அப்படின்னு வெறித்தனமா படிக்கிற ஒரு ஸ்டூடெண்டா இருக்கீங்களா, அவங்களும் இதை வச்சுக்கோங்க. எல்லாத்துக்கும் தரமான ஆறு மாசம். இது குரூப் டூ அண்ட் குரூப் ஃபோருக்கு தரமா இருக்கும். குரூப் டூ அண்ட் குரூப் ஃபோருக்கு தரமா இருக்கும். அப்படியே கரெக்டான ஸ்டடி பிளான். என்ன இது இது அப்படியே நல்ல மைண்ட் செட் ஆயிடுங்க, நல்ல மைண்ட் செட் ஆயிடுங்க. சரி, economics unit eight, unit unit எயிட்டுக்கு அப்புறம் யூனிட் நைனு அப்படின்னு வரிசையா போகுது. என்ன யூனிட் நைன் இது குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் ஒன்னே ஒன்று தான். இந்த வீக் பதினாறு இருக்குல்ல, அதுல வந்து இந்த யூனிட் நைன் இங்கேருந்து இங்க வரைக்கும் குரூப் டூக்கு தான் வரும், குரூப் ஃபோருக்கு வராது. இந்த வீக் பதினாறு இந்த யூனிட் நைன் வராது. இந்த வாரம் மட்டும் குரூப் ஃபோர் எக்ஸாம் படிக்கிறவங்க முன்னாடி படிச்சதெல்லாம் ரிவிஷன் பண்ணிடுங்க, அவ்வளவுதான். <laughs> I N M, polity, economic, geography, unit eight அஞ்சு சப்ஜெக்ட் ரிவிஷன் வாரம்னு வச்சுக்கோங்க. வீக் பதினாறு சரியா? இதை இதை கொஞ்சம் தனியாக போட்டுருங்க, தனியாக போட்டுருங்க. குரூப் ஃபோருக்கு மட்டும் இந்த வீக் பதினாறு ரிவிஷன் வாரம் சரியா? குரூப் டூக்கு நார்மல் வாரம். ஆனால் என்னதான் இருந்தாலும் இதில் இந்த welfare scheme, political parties, reservation பாலிசிலாம் group ஃபோரோட சோசியல் ஜஸ்டிஸ்னு ஒரு டாபிக் இருக்கு, அதுக்குள்ளே வந்துடும், அதுக்குள்ளே வந்துடும் சரியா? நான் சொல்கிறேன் ஒரு வாரம் தானே என்ன. ஸோ ஓகே, முடிஞ்சு போச்சு. இருபத்தி நாலு வாரத்துக்கு இருபத்தி நாலு டாபிக், இருபத்தி நாலு வாரத்துக்கு இருபத்தி நாலு மைண்ட் செட்டு. இங்கே பாருங்க, சிறப்பு தமிழே ரெண்டா உடச்சு விட்டேன். ரெண்டு வாரம் சிறப்பு தமிழ். இந்த கடைசியா சிறப்பு தமிழும் சயின்ஸும் போட்டிருக்கனால கடைசியா விட்டுலாம்னு நினைக்காதீங்க. ஏன்னா சிறப்பு தமிழும் சயின்ஸும் நான் ஏன் ஃப்ரெஷர்ஸ்க்கும் ரிவிஷன் பண்ணுவோம் கடைசியா போட்டேன்னா, ஃபர்ஸ்ட் இயர்லாம் முடிச்சிங்கன்னு ஒரு திருப்தியில அதை படிக்கலாம். தமிழே முடிச்சிட்டேன்ப்பா, சிறப்பு தமிழ் தானே இருக்கு அப்படின்னு படிக்கலாம். அதுக்காக தான் லாஸ்ட்ல போட்டிருக்கேன். நீங்க அதை அட்வான்டேஜ் எடுத்துட்டு முதல் பத்து வாரம் மைண்ட் செட் ஆகிட்டு அதுக்கப்புறம் விட்டுலான்னு பார்க்காதீங்க சரியா? அடுத்த மாசம் புதுசா ஒரு ஸ்டடி பிளான் கொடுங்க சார் அப்பெல்லாம் கேட்கக்கூடாது. ஒரே ஸ்டடி பிளான் தான், பக்கா மைண்ட் செட்டு, பக்கா டார்கெட்டு, பக்கா ஆட்டி, பக்கா போஸ்டிங்கு, பக்கா வாழ்க்கை செட்டில், முடிஞ்சு அவ்வளோதான். ஒரே ஸ்டடி பிளான் தான். சரி சார், இந்த குரூப் ஒன்னுக்கு என்ன சார் ஏதோ சொன்னீங்க? குரூப் ஒன்னுக்கு ஏதாவது மைண்ட் செட்டு? குரூப் ஒன்று இது வந்து தமிழ்ல, இது வந்து தமிழ்ல ஸ்டடி பிளான், இது வந்து தமிழ்ல சரியா? தமிழ்ல அப்படியே பார்த்துக்கணும், தமிழ்ல பார்த்துக்கணும். அதாவது மொதல் ஸ்டடி பிளான் இருபத்தி நாலு வாரம் ஸ்டடி பிளான் வந்து குரூப் டூ அண்ட் குரூப் ஃபோருக்கு. இது வரைக்கும் நம்ம பார்த்தது குரூப் டூ அண்ட் குரூப் ஃபோருக்கு சேர்த்து ஒரு ஸ்டடி பிளான், பக்காவான ஸ்டடி பிளான், நல்ல ஸ்டடி பிளான், தரமான ஸ்டடி பிளான். இதே குரூப் டூவை பொறுத்த வரைக்கும் இதுல இங்கிலீஷ் இருக்கும், இதுல இங்கிலீஷ் இருக்கும். இங்கிலீஷ்னா ஒன்றும் இல்லை ரைட்டா? இதுல சேர்த்து விட்ருங்க, இங்கிலீஷை சேர்த்து விட்ருங்க. குரூப் டூல ஒன்றும் இல்லை. இங்கிலீஷ்ல பொறுத்த வரைக்கும் இங்க என்ன வரும் அப்படின்னா உங்களுக்கு சிக்ஸ்த்து செவன்த்து இங்கிலீஷ்னு வந்துடும். Sixth English, seventh English, eighth ரெண்டு வாரம் இங்கிலீஷ், நைன்த் ரெண்டு வாரம் இங்கிலீஷ்னு. ஏன்னா இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈஸின்னு வச்சுங்களேன். ஏன்னா அதனால வந்து அந்த டைம்ல கூட அதை படிச்சுக்கலாம். அதாவது sixth English, seventh English, eighth ரெண்டு வாரம் இங்கிலீஷ், நைன்த் ரெண்டு வாரம் இங்கிலீஷ், டென்த் ரெண்டு வாரம் இங்கிலீஷ், முடிஞ்சு.
ஆறு வாரத்தில் இங்கிலீஷை முடிச்சிடலாம். அப்புறம் கிராமர் ஃபுல்லாக கிராமர் ஒன்று, கிராமர் செட் ஒன்று, கிராமர் செட் த்ரீன்னு சொல்லிட்டு கிராமரை முடிச்சிடலாம். இது வந்து குரூப் டூ இங்கிலீஷ் மீடியம் சொல்றேன். அப்போ group two English medium, group two Tamil medium, group four Tamil medium எல்லாத்துக்கும் மைண்ட் செட் ஆயிடுச்சு. ரைட்டா? ஒரே ஸ்டடி பிளான் பிரிண்ட் போட்டு வச்சுக்கோங்க. நான் இது வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணல, இப்போ ஸ்டார்ட் பண்ணி நான் அடிச்சு நவுத்துறேன் சார் அப்படிங்கிறவங்களா அடிச்சு நவுத்துங்க. ரைட்டா? இப்போ இது வந்து நம்ம பார்த்துட்டோம். இது வந்து group two and group four mind set பண்ணிட்டேன். குரூப் ஒன் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களுக்கு கேட்பீங்க, ஏன்னா இப்போ குரூப் ஒன் ஸ்டூடெண்ட்ஸ் வெயிட்டிங்ல இருக்கீங்க, மெயின்ஸ் என்ன சொல்லுங்கன்னு சொல்றீங்க, எஸ்ஐ ஆர்ஆர்பி இவங்க எல்லாத்துக்கும் நான் அடுத்தடுத்து சொல்றேன். இப்போ குரூப் ஒன் ஸ்டூடெண்ட்க்கு மைண்ட் செட் பண்ணிடுறேன். அவங்களுக்கு இருபது வாரம் அஞ்சு மாசம் அஞ்சு மாசம் பிரிச்சிட்டோம். சரி, அதே தான் ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன் சிம்பிளிஃபிகேஷன், அது இது அதே தான். ஆனால் இங்கிட்டு நீங்கள் ஐஎன்எம் வரப்ப ஒரு ரெண்டு இது அட்டாச் ஆகிடும், ரெண்டு வாரத்தில் முடிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா குரூப் ஒன்ல உங்களுக்கு டைம் தமிழ்லாம் இல்லைல்ல, தமிழ் இங்கிலீஷ்லாம் இல்லைல்ல, அப்போ தாராளமாக டைம் இருக்கும்ல, புரியுதா உங்களுக்கு? ஸோ அப்போ குரூப் ஒன்னா இப்படி முடிச்சிடணும். அப்போ கரெக்டாக உங்களுக்கு இருபது வாரம் இருக்கு, இருபது வாரத்தில் குரூப் ஒன் முடியுது. சரியா? ஸோ குரூப் ஒனுக்கு ஸ்டடி பிளான் பிரிண்ட்டை போட்டு வச்சுட்டு நான் படிக்க ஆரம்பிச்சு நான் படிச்சு முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் செட் ஆயிடுங்க. குரூப் டூ குரூப் ஃபோருக்கு மேலே ஸ்டடி பிளானை போட்டு வச்சு இங்கிலீஷ் மீடியமா அது எக்ஸ்ட்ரா மட்டும் நான் சொன்னேன் அதை மட்டும் படிச்சு அப்படியே மைண்ட் செட் ஆயிடுங்க. கையில ஸ்கூல் புக் இருக்கணுங்க, கையில ஸ்கூல் புக்கு மஸ்ட். இங்கிலீஷ்னா இங்கிலீஷ், தமிழ்னா தமிழ், ஸ்கூல் புக்கு மஸ்ட்டுங்க. சரியா? அதனால ஏன்னா குறிப்பா குரூப் ஃபோரா இருந்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஸ்கூல் புக்கு சொல்லிட்டு இப்போ குரூப் ஃபோரா இருந்தா கன்ஃபார்ம் ஸ்கூல் புக். ரைட்டா? ஸோ அதனால வந்து டோட்டல் உங்களுக்கு ஃபுல் மைண்ட் செட் பண்ணியிருக்கேன். Group two, group four, group one இந்த மூணு எக்ஸாமே தரமான மைண்ட் செட், தரமான மைண்ட் செட் பண்ணிட்டேன். ரைட்டா? ஸோ அதனால நல்ல மைண்ட் செட் ஆயிடுங்க, பக்கா மைண்ட் செட்டு. இப்போ நான் கடைசியாக ஒன்னே ஒன்று சொல்றேங்க, மோட்டிவேஷன்ல ஏகப்பட்ட வாரி அடிச்சாச்சு. இதுக்கப்புறம் நீங்க தேசிய தலைவர்கள் டாபிக்லாம் கேட்குறீங்க, அடுத்தது நான் போடுறேன். மெயின்ஸுக்கு அடுத்தது சொல்றேன், எஸ்ஐ ஆர்ஆர்பிக்கு அடுத்தது சொல்றேன். சரியா? இந்த video study plan video, mind set video அப்படி வச்சுங்க. ஏன்னா லாஸ்டா மைண்ட் செட் பண்ணிடுறேன். நீங்க எந்த எக்ஸாம் வேணா படிங்க, குரூப் ஒன்னோ குரூப் டூ குரூப் ஃபோரோ, டார்கெட் மட்டும் மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிங்க. போன வருஷம் நான் நூத்தி எண்பது மேல நூத்தி எண்பது மேலன்னு சொன்னேன். அட்லீஸ்ட் எனக்கு ஒன் செவன்டி ஃபைவ் பிளஸ் இருக்கணும் குரூப் ஃபோர்ல அட்லீஸ்ட். சரியா? Group four target at least one fifty five, குறைஞ்சது நூத்தி ஐம்பத்தஞ்சு. குரூப் டூ டார்கெட்டு குறைஞ்சது நூத்தி ஐம்பது. நான் சொல்றது குறைஞ்சது, அதிகமாகலாம், நூத்தி எண்பத்தஞ்சு ஆகலாம், நூத்தி எண்பது ஆகலாம். நான் இந்த வாட்டி நூத்தி நாற்பதா சார் போட்டேன், அடுத்த வாட்டி நூத்தி எண்பது எடுப்பேன் சார் டார்கெட்டு. நான் இந்த வாட்டி நூத்தி முப்பதா சார் போட்டேன், அடுத்த வாட்டி நான் நூத்தி எழுபத்தஞ்சு எடுப்பேன் சார் டார்கெட்டு. நாற்பத்தஞ்சு கேள்வி எதுல போச்சு புடிங்க, ஐம்பது கேள்வி எதுல போச்சு புடிங்க. எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் ஃப்ரெஷரா நிறுத்தி நிதானமா படிங்க, ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. Polity, I N M, geography, economics, unit eight, unit nine, history, science, current affairs, maths, Tamil, தமிழ்ல சிறப்பு Tamil, new Tamil, old Tamil, English English full syllabus, grammar தரவா படிங்க. தமிழ்னா இலக்கணம் தரவா படிங்க. ரைட்டா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரைட்டா? ஸோ இதான் டார்கெட்டு. மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதான் டார்கெட்டு. திரும்ப திரும்ப சொல்லிட்டேன். ஏன்னா சார் எல்லாம் ஓகே சார், ஸ்டடி பிளான்லாம் ஓகே சார், பக்கா இருக்கு சார். இந்த இப்போ ஸ்டார்ட் பண்றேன் சார், இன்னைக்கு நைட்டோட எல்லாத்தையும் முடிச்சு கட்டிடுங்க. என்டர்டைன்மெண்ட் எல்லாத்தையும் முடிச்சு கட்டிடுங்க. இந்த ரீல்ஸ் ஷார்ட்ஸ் எல்லாத்தையும் முடிச்சு கட்டுங்க. ரீல் ஷார்ட்ஸ் எல்லாம் நோ நோ ஃபுல்லா முடிச்சு கட்டிட்டு நாளையிலேருந்து நாளையிலேருந்து எந்த நாள் ஆரம்பிக்கிறீங்களோ அந்த நாள் ஃபர்ஸ்ட் நாள், அதுல இருந்து ஆறு மாசம் குரூப் ஒன்னா அதுல இருந்து அஞ்சு மாசம். சரியா? நோ பேச்சு, நோ டாக், டாக் பேசதே கூடாது. புரளி பேசுறது, வதந்தி பேசுறது, no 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 no. வாழ்க்கை செட்டில் ஆகணும். சரியா? வாழ்க்கை செட்டில் ஆகணும். அதனால டார்கெட்டை மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஏன்னா உங்க இப்போ உங்க கூட இருக்கிறவங்களா டிமோட்டிவேட் பண்றாங்க சார், கூட இருக்கிறவங்களா திட்டிகிட்டே இருக்காங்களா, கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. நீங்க அதை கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க? கொடுக்கவங்களா உங்களை அப்படியே அப்படியே இந்த மெய்யழகன் படத்துல வர மாதிரி, அத்தான் நீங்க படிங்க தான், உங்களை நான் காஃபி டீ ஆத்தி தரேன் தான் அப்படின்னு சொல்லணும்னு எதிர்பார்க்குறீங்களா? அத்தான் வேக்குதா அத்தான், அத்தான் அத்தான் இந்தாங்க விசிறி அப்படின்னு சொல்லிட்டு மெய்யழகமா உங்களுக்கு இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, அதெல்லாம் படத்துல தான் வரும். சரியா? ரியல் வாழ்க்கையில மெய்யழகெல்லாம் இருக்காது. ஏன்னா உங்களை வந்து உங்க மேல எரிஞ்சு எரிஞ்சு உழுகக்கூடிய எரிச்சல் அழகன் வேணா இருப்பாங்க, எரிச்சல் அழகன் வேணா இருப்பாங்க. என்ன உங்களை கேட்கக்கூடிய காசை உருவிட்டு போகக்கூடிய டுபாக்கூர் அழகன் வேணா இருப்பாங்க. மெய்யழகெல்லாம் இருக்க வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பே இல்லை. அட்வைஸ் பண்ணக்கூடிய அட்வைஸ் அழகன் வேணா இருப்பாங்க, மெய் அழகெல்லாம் இல்ல, வாய்ப்பு இல்லை ராஜா. ரொம்ப ரேரு, ரொம்ப ரேரு. சரியா? அதெல்லாம் எதிர்பார்க்காதீங்க. தன் கையே தனக்கு உதவி. தட்டுறோம் தூக்குறோம், நான் தான்டா என்ன நம்புறேன், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ரைட்டா? திரும்ப உங்கள்ட்ட மைண்ட் செட் பண்ணிடுறேன், மைண்ட் செட் பண்ணிடுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இருந்து வாழ்க்கை செட்டில்டு, வாழ்க்கை செட்டில்டு. மூணு விஷயம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்படி மைண்ட் செட் ஆயிட்டு படிங்க. டார்கெட் முக்கியம். அரசு வேலை செக்யூரிட்டிக்கு, அரசு வேலை என் கையில இருக்கு. நைன் டு ஃபைவ் ஜாப், அரசு வேலை என் கையில இருக்கு. பிளஸ் கௌரவம், நல்ல கௌரவமான வேலை, அறுபது வயசு வரைக்கும் செட்டில் ஆகக்கூடிய வேலை என் கையில இருக்கு. சொந்தக்காரங்க சுத்தி இருக்கவங்களாம் பாத்துங்கப்பா, வேலைக்கு போயிட்டேன்ப்பா, வேலைக்கு போயிட்டேன்ப்பா, வேலைக்கு போயிட்டேன். முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம், தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சம்பளம். சரியா? பக்கா ஸ்கெட்சு, பக்கா ஸ்கெட்சு. ரைட்டா? டிசைன் பக்காவா இருக்கு. ஏன்னா அறுபது வயசு வரைக்கும் வாழ்க்கை செட்டில்டு, அறுபது வயசு வரைக்கும் வாழ்க்கை செட்டில்டு. நீங்க நான் உங்களுக்கு இப்ப நீங்க வேலைக்கு போயிட்டா சக்சஸ் ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. வேலைக்கு போயிட்டா ஐம்பது பர்சன்ட் தான் சக்சஸ், வெற்றி இல்லப்பா. வேலை என்ன சார் சொல்றீங்க? வேலைக்கு அந்த கவர்மெண்ட் ஜாப்பை பிடிக்க தானே சார், விஏஓ பிடிக்க தானே, ரெவன்யூ இன்ஸ்பெக்டரை பிடிக்க தானே சார் இவ்வளவு உழைக்கிறோம், அதுவே ஐம்பது பர்சன்ட் தான் செட்டில்னு சொல்றீங்க, புரியலையா சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, உங்களுக்கு முப்பத்தஞ்சு ரூபா சம்பளம் வாங்குறீங்களா, ஏன்னா நூறு பர்சன்ட் வாழ்க்கையை செட்டில் ஆகிறேன் பாருங்க. முப்பத்தஞ்சு ரூபா சம்பளம் வாங்குறீங்க கரெக்டா? அது என்ன செய்யுங்க அப்படின்னா ஐம்பது பர்சன்ட் தான் செட்டில். நான் ஏன் சொல்றேன்னா வேலைக்கு போயிட்டீங்க அவ்வளவுதான், அதை வேலையே டெய்லியும் பார்த்துட்டு இருக்க போறீங்க, அரசு ஊழியர் ஆயிட்டீங்க அவ்வளவுதான். இது உங்களை நூறு பர்சன்ட் எப்படி செட்டில் ஆவீங்க தெரியுமா? இந்த முப்பத்தஞ்சு ரூபா சம்பளத்தை பத்தாயிரம் ரூபா மட்டும் செலவுக்கு வச்சுக்கிட்டு மீதி இருபத்தஞ்சாயிரத்தை சேவிங்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டே இருக்கீங்க. ஏன்னா ஏதாவது மியூச்சுவல் ஃபண்ட் எஸ்ஐபின்னு சொல்லிட்டு போட்டுட்டே இருக்கீங்க, மாசம் மாசம் அதை போட்டே இருக்கீங்க. இருபது வருஷத்துல நீங்க கோடீஸ்வரனாவே ஆயிடலாம், இருபது வருஷத்துல நீங்க கோடீஸ்வரனாவே ஆயிடலாம். ஹவுஸ் ஒய்ஃபா உங்களை அரசு ஊழியராகவும் மாத்தியாச்சு, கோடீஸ்வரியாவே ஆக்கியாச்சு. சரியா? ஒரே கல்ல அரசு ஊழியரா நான் செட்டில் ஆயிட்டேன், கோடீஸ்வரனா பணம் பணம் கோடீஸ்வரனா மாறிட்டேன். முடிஞ்சு போச்சா? முடிஞ்சு போச்சா? இதுக்கு மேல வாழ்க்கையில என்ன வேணும்? வாழ்க்கையோட உச்ச கட்டத்தை தொடுங்க, வாழ்க்கையோட உச்சத்தை தொடுங்க, அதான் நான் சொல்லுவேன். சரியா? சும்மா வேலைக்கு போயிட்டு அதோட நிப்பாட்டிடக்கூடாது, அதோட வந்து ஒரு ஸ்டாக்னன்ட் ஆயிடக்கூடாது, அதோட வாழ்க்கை நின்றக்கூடாது. அதுக்கு மேல எப்படி சேமிக்கிறது, அதுக்கு மேல எப்படி இன்வெஸ்ட்மெண்ட், அதுக்கு மேல என்ன செய்யறது, அதுல ப்ரொமோஷன் என்ன, அது ஒரு ரூட்டு, இதுல மணி என்ன, இது ஒரு ரூட்டு. ஏதாவது ஒன்று பண்ணுங்க.
வாழ்க்கையோட உச்சத்தை தொடணும் நீங்க, அவ்வளவுதான் மேட்ரு. அது ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கீங்க, ஜாப் கோய்ஸா இருக்கீங்க, பிரைவேட் போயிட்டு இருக்கவங்க டக்குன்னு கவர்மெண்ட் மாதிரி அதுக்கு அதோட மேல போங்க, இல்ல யாரை வேணா இருங்க, வாட்ச் வாழ்க்கையோட உச்சத்தை தொடணும். தொடுற வரைக்கும் ஓடுங்க, தொடுற வரைக்கும் நிக்காம ஓடுங்க. சரியா? குற்ற உணர்ச்சி இருந்துகிட்டே இருக்கணும். ஐயோ தொடர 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 ஓடுறேன் ஓடுறேன் ஓடுறேன், that's it that's it. சரியா? That's it. நல்லா தயவு செஞ்சு வாழ்க்கையில செட்டில் ஆயிடுங்க, அவ்வளவுதான் நான் சொல்றேன். என்ன இப்போ ஒரு குரூப் வந்து ஏ மோட்டிவேஷன் சொல்றார், மார்க்கெட்டிங் சொல்றார், ஐயா ராஜா நீ என்ன கவனிக்கவே வேணாம், நான் சொல்றது வேணா கேட்காத, ஆனா யோசி. சரியா? யோசி, சுயமா சிந்திங்க. சரியா? யாரையும் நம்பாதீங்க, என்னையும் நம்பாதீங்க, என்னையும் நம்பாதீங்கிறேன். ஆனா நீங்க யோசிங்க, உங்க வாழ்க்கை செட்டில் ஆகணும். நீங்க எங்கடாவது போய் வாழ்க்கை செட்டில் ஆனாலே எனக்கு போதும், ஏதாவது போய் வாழ்க்கை செட்டில் ஆனாலே போதும். ரைட்டா? அதனால பாராட்டுறது எல்லாம் வேணாம், நீங்க வாழ்க்கை செட்டில் ஆனாலே போதுங்க, தட்ஸ் இட்டுங்க, முடிஞ்சு போச்சுங்க. ரைட்டா? ஸோ ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதுல உங்களுக்கு தெளிவான மைண்ட் செட் பண்ணியிருக்கேன், ஸ்டடி பிளானு. இதுக்கு ஏற்ற மாதிரி அடுத்தடுத்த விஷயங்கள் நான் அடுத்தடுத்த சொல்றேன். ரைட்டா? உங்களுக்கு என்ன வேணுங்கிறதும் கமெண்ட்ஸ்ல போடுங்க. எஸ்ஐஆர்ஆர்பிக்கு அடுத்தது வரும், குரூப் ஒனுக்கு அடுத்து கிளாஸஸ், அது இந்த லீடர்ஸ் கிளாஸ் எல்லாம் கேட்டுறீங்க, அதெல்லாம் அடுத்தது வரும். ரைட்டா? ஸோ உங்களுக்கு ஒரு தெளிவான மைண்ட் செட் பண்ணிட்டேன். ஏன்னா உங்களுக்கு சம்பள மைண்ட் செட்டும் பண்ணிட்டேன், ஏன்னா டார்கெட் மைண்ட் செட்டும் பண்ணிட்டேன், ஸ்டடி பிளான் மைண்ட் செட்டும் பண்ணிட்டேன், குரூப் ஒன்னுக்கு பண்ணிட்டேன், குரூப் டூ குரூப் ஃபோருக்கும் பண்ணிட்டேன், மோட்டிவேஷனும் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் உன் புக்ஸ் கையில இருக்கு, படிக்க ஆரம்பிக்க வேண்டியதான். ரைட்டா? எவனையும் கண்டுக்காம நீங்க பாட்டுக்கு ஓடிட்டே இருக்க வேண்டியதான். ஆறு மாசம் வெறித்தனமா ஓடுங்க, that's it. யாரையும் பார்க்காதீங்க, எல்லாத்தையும் அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க, எல்லாத்தையும் அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு ஓடுங்க, கண்டிப்பா சக்சஸ் ஆவீங்க. ரைட்டா? ஸோ அடுத்த வீடியோல இதுக்கேற்ற மாதிரி அடுத்தது என்ன செய்யலாங்கிறத அடுத்த வீடியோல நான் சொல்றேன். சரியா? உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. Thank you students, thank you.